Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் நூறு அடி ரோடு ஃபேஸோட ஐம்பது சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டே வந்துடுங்க. தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து வந்துடுங்க. பூமியொட்டிய வடக்க ஒரு பதினாறு அடி தடம் போகுதுங்க. அது பொது வழிங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த பூமி வந்துடுங்க. இதுவும் பஸ் ரூட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஆறு டு ஏழு டைம் பஸ் வருதுங்க. நம்ம பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் குண்டட குண்டடம் வந்து ரைட் எடுத்துடலாங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டு ஏக்கரா இருக்குங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா தான் இருக்குதுங்க. இதில் ஐம்பது சென்ட்டு ஒரு ஏக்கரா எல்லாமே பிரித்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பல்லட தாராபுரம் நான்கு வழிச்சாலைக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடம் இது ஒன்று தான் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸில் கம்மியான ஏரியா, பஸ் ரூட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் ஒன்று மட்டும் தான் இருக்குதுங்க. வேறு எங்கேயுமே இல்லைங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட் சீட்டில் இருக்கிற பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா இருந்துச்சுங்க. திருப்பூர்காரர் வாங்கிட்டாங்க. அதெல்லாம் மொத்தமாகவே முந்நூறு அடி ரோடு ஃபேஸ் தான் வருங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுக்கே நூறு அடி ரோடு ஃபேஸ் வருங்க. இந்த தென்னந்தோப்பு அடுத்தது பஸ் ஸ்டாப்புங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுமே இருபத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.